ஐந்தாண்டு காலத்தில் செய்ய வேண்டிய சாதனைகளை இந்த இரண்டரை ஆண்டுகளை நம்முடைய முதல்வர்கள் செய்திருக்கிறார்கள். சாதனை செய்யாமலேயே தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாமலேயே பொய் சொல்லுகின்ற ஸ்டாலின் என்று சொல்லுகின்ற கல்லாப்பட்டி சிங்காரம் நீ என்னத்தை புடுங்கின மாக பங்கே. இங்க இங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில டிக்கெட் வாங்கிட்டு போனியா, டிக்கெட் வாங்காம போனியா? டிக்கெட் வாங்கிட்டு போனேன். நாங்க வந்த பிறகு தங்கை முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு இப்ப டிக்கெட் வாங்காம போயிட்டு இருக்க, டிக்கெட் வாங்குறியா? நீங்க சொல்ல, வாங்கல, டிக்கெட் வாங்காம அதே பேர் சாதனையா? எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கிறது? எந்த கட்சிக்காரனுக்கு தகுதி இருக்கிறது? வாயாலே வட சொல்லுகின்ற அண்ணாமலைக்கு தகுதி இருக்கா? ஏ நாங்க வந்தால் உங்களுடைய கணக்குல பதினஞ்சு லட்சம் பணம் போட்டிருக்காங்களா? பிஜேபி பிஜேபி மோடி மோடி என்ன சொன்னாரு? போனது ஜெயலலிதா போய் அப்படியே ஊர் ஊரா பார்த்துதா? இல்ல ஊர் ஊரா பார்த்துதா? நீ கல்லாப்பட்டி சிங்கா எடப்பாடிக்கு போய் பார்த்தாங்க. இப்போ தியாகிகளுக்கு இந்த தினம் வீர வணக்கத்தை நாம் செலுத்துகின்ற நாளாக இந்த மாவட்டத்தில் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சிதம்பரத்திலே ஒரு கூட்டம். ஆக அவர்கள் தியாகம் செய்து நாம் மேடையிலே உட்கார்ந்திருக்கின்றோம். அதான் அவர்களுக்கு நாம் நன்றியை செலுத்துகின்ற நாளாக இந்த நாளை நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உழைத்த உழைத்த பெரியவர்களுக்கு இங்கே பெரியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். உழைத்த க கழக முன்னோடிகள், அவர்களுக்கும் நாம் வணக்கத்தை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு இந்த தினம் வயது ஆனாலும் அந்த உரம், அந்த உரத்தை நாம் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த கருப்பு சிவப்பு துண்டு, கருப்பு சிவப்பு வேட்டி, இங்க வந்து பேசுற இளையராஜான்னு பேண்ட் போட்டு வந்து பேசலாம். மாநகர பகுதி செயலாளர், மண்டல குழு தலைவர், ரெண்டு பதவி. இந்த உணர்வு வேட்டி கட்டி வேட்டி வேட்டியை கட்டுறவங்க தான் அந்த உணர்வு இருக்கும். இந்த உணர்வு, அந்த உணர்வை இந்த அளவுக்கு இந்த அவங்க பார்த்தீங்க, இந்த உணர்வுள்ள தொண்டர்கள் இருக்கின்ற காரணத்தால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆலமரம் போல் நாம் வாழ்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய கொள்கையை, அத்தகைய உறுதியை நம்முடைய இங்கே இருக்கின்ற நாற்பத்தஞ்சு வார்டு வட்ட செயலாளரும் சரி, வட்ட திரு தொழிலாளரும் சரி, நிர்வாகிகளும் அதை பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே உழைத்த முன்னோடிகள் ரெண்டு வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க. ஆக அவர்களெல்லாம் எவ்வளவு இங்கே பணியும் பார்க்காமல் அந்த உறுதியுடன் அவர் அந்த துண்டை துண்டை அணிந்து கொண்டு அந்த உணர்வு மிக்க தொண்டர்களுக்கு நாம் வணக்கத்தை இந்த நேரத்தில் செலுத்துகின்றேன். இங்கே படமாக காட்சியளிக்கின்ற அவருடைய உழைப்பால், அவருடைய தியாகத்தால் இந்த தினம் இங்கே இந்த இங்கே மேடையிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
அவங்க இங்க இப்ப அவங்க எம்எல்ஏ ஆகும்னு பார்த்தாங்களா, இல்லை மந்திரி ஆகும்னு பார்த்தாங்களா? அந்த உணர்வு, அந்த உணர்வு மொழிப்போர் உணர்வு, அந்த மொழி உணர்வு அடிப்படையில் தான் அவர்கள் தங்களுடைய உயிரை மாறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய தொண்டர்களுக்கு, அத்தகைய தலைவர்களுக்கு நாம் வீர வணக்கத்தை செலுத்துகின்ற வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்க வேண்டும். இங்க உள்ள இங்க வந்துள்ள தாய்மார்கள்லாம் என்னன்னு தெரியும், ஏன்னா விட மாட்டாங்க, கூட்டம் முடியும், எப்படா முடிய போகுது முடிய போகுது என்ன உட்காந்துட்டு இருக்காங்க. ஆக அந்த உணர்வும் அந்த தாய்மார்களும் பெற வேண்டும். இந்த அளவுக்கு மதிக்கக்கூடிய பெண்களும் மதிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய தினம் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு காலத்துல பெண்கள் இங்கே பெண்கள் வந்து மணவரைக்கு பின்னாலதான் உட்கார்ந்தாங்க, முன்னிட்டு இருந்தாங்க. மணவரைக்கு முன்பாக ஆண்கள் உட்கார்ந்துருப்பாங்க. இன்றைய தினம் மன இங்கே கூட்டத்திலே இங்கே ஆண்கள்லாம் நிற்கிறான், எல்லாம் நிற்கிறான். இங்க பகுதி செயலாளர்கள் பழைய பொறுப்புகள்லாம் உட்கார்ந்து நிற்கிறான். ஆனால் பெண்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த அளவுக்கு காரணம் சுயமரியாதை பெறுவதற்கு கலைஞர்களுடைய உற்ற சட்டத்தால் அத்தகைய சட்டத்தை இங்கே இங்கே சரிசமமாக உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா மக்களுக்கு இப்ப கொள்கையெல்லாம் பார்த்தா எல்லாம் வாட்ஸ்அப், டியூப், யூடியூப்லேயே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவசரம் அவசரம், ஏன்னா பொறுமை கிடையாது. பொறுமை கேட்கிற பொறுமை இப்ப எல்லாம் பொறுமையெல்லாம் மாற மாறி போச்சு. இப்பெல்லாம் கூட்டம்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அதுக்கு மேல நம்ம மரியாதை காப்பாற்றிக்கிட்டு அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறி போச்சு. ஆக அந்த ஊடகத்துல அப்ப செய்தியை டிவியில பார்த்துட்டு போகலாம். ஆக எவ்வளவு சாதனை செய்தாலும் உள்ள சாதனை நாம் சாதனை சொல்லுகின்ற நேரம் நமக்கு இப்ப நேரம் கிடையாது. அந்த அளவுக்கு சாதனைகளை இந்த குறுகிய காலத்தில் ரெண்டரை ஆண்டு காலத்துல ஐந்து ஆண்டு காலத்துல செய்ய வேண்டிய சாதனைகளை இந்த ரெண்டரை ஆண்டுகளை நம்முடைய முதல்வர்கள் செய்திருக்கிறார்கள். சாதனை செய்யாமலேயே தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாமலேயே பொய் சொல்லுகின்ற ஸ்டாலின் என்று சொல்லுகின்ற கல்லாப்பட்டி செஞ்சாலும் நீ என்னத்தை புடுங்கின? இங்க வந்திருக்கிற தாய்மார்கள் சொல்ற, இப்ப வந்திருக்காங்க தாய்மார்கள், உங்களுக்கு என்ன செஞ்சாங்க நீங்களே சொல்லு. ஒரு ஒரு அம்மா நில்லு சொல்லுமா, இப்ப பஸ்ல போறீங்க, டிக்கெட் வாங்குறாங்க உங்களுக்கு, கொஞ்சம் நல்லா சொல்ல வேகமா நீ கம்மு. பஸ்ல டிக்கெட் டிக்கெட் வாங்குறாங்களா, டிக்கெட் வாங்கலையா? கை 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 தூ கை தூ சொல்லு. டிக்கெட் இல்லாம நீங்க போயிட்டீங்க. உங்களுக்கு இதான் ஒரு சாதனை, இதான் முதலமைச்சருடைய சாதனையே இதான். மாக பங்கு இங்க இங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில டிக்கெட் வாங்கிட்டு போனியா, டிக்கெட் வாங்காம போனியா? டிக்கெட் வாங்கிட்டு போனேன். நாங்க வந்த பிறகு, தங்கை முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு இப்ப டிக்கெட் வாங்காம போயிட்டீங்க, டிக்கெட் வாங்குறியா? நீங்க சொல்ல, வாங்கல, டிக்கெட் வாங்காம அதே பேர் சாதனையா?
நீ இதில் சாதனை செய்த தலைவரை பேசுகிற உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கிறது? எந்த கட்சிக்காரனுக்கு தகுதி இருக்கிறது? வாயாலே வடை சொல்லுகின்ற அண்ணாமலைக்கு தகுதி இருக்கா? ஏ நாங்க வந்தால் உங்களுடைய கணக்கில் பதினஞ்சு லட்சம் பணம் போட்டிருக்காங்களா? பிஜேபி பிஜேபி மோடி மோடி என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? எல்லாம் சொல்ல வாயை திறக்க மாட்டேங்க. பதினஞ்சு லட்சம் பணம் ஏறிச்சா? பதினஞ்சு லட்சம் பணம் தரேன்னு சொல்லிட்டு இன்னும் பணமே ஏறல. ஆக நாங்க ஆட்சிக்கு வந்தா இலவச டிக்கெட் கொடுப்போம்னு சொல்ல இலவசமாக பயணம் செய்யலாம். மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னா கொடுத்தாரா இல்லையா? படித்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், படித்த படிக்கின்ற பட்டதாரி படிக்கின்ற அங்கே அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் வருதா இல்லையா? ஆக இத்தகைய சாதனை செய்த இங்கே முதல்வருக்கு என்ன தகுதி சொல்வதற்கு குறை சொல்வதற்கு தகுதி இருக்கு? எந்த கட்சிக்காரருக்கு இருக்கு? எடப்பாடியா இருந்தாலும் சரி, அண்ணாமலை இருந்தாலும் சரி, ஆக பொய்யே பொய்யே பொய் பொய் பேசுகின்ற மோடி மசாலும் சரி, அண்ணாமலை சரி, பொய்னா அவர்கள் பேசுகின்ற அல்வா மாரி பேசுறாயா? நமக்கு ஒரு பொய்யும் பேசுறதா ஒரு மயிரும் பேசுறியா? பொய் பேசியிருந்தா ஏன் அப்படி பொய் சொல்லி ரோட்ல உட்காந்து போய் கூட்டம் போட்டு உட்காந்துருக்கோம். ஆக பொய் பேசிட்டே வாங்க. கொள்கைவாதியாக இருக்கின்ற காரணத்தால் மக்களுக்கு சேவை ஆட்சியில் இருந்தாலும் இந்த பத்தாண்டு காலத்துல ஏடிஎம்கே ஆட்சியில அதிமுக ஆட்சியில என்ன சாதனை செஞ்ச ஒண்ணு சொல்ல சொல்லு. கடலூர் மாநகராட்சியை ஒரு மந்திரி இருந்தாரு, பார்த்தா பத்து வருஷம் மந்திரியா இருந்தா என்ன செஞ்சாரு? நாங்க வந்தா என்ன என்ன செய்கிறோம்? ஆக என்ன சாதனை செய்தார்கள்? ஆக இப்ப இந்த பத்தாண்டு காலத்துல அதிமுக ஆட்சி எதை செய்தார்கள்? கொரோனா நிதி அஞ்சு லட்சம் ஐயாயிரம் கேட்டோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போனேன். நீ கொடுத்து ஏமாத்துனதை நாங்க வந்து கலைஞர் இங்க முதலமைச்சர் வந்த பிறகு, ஸ்டாலின் வந்த பிறகு, அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சர் சொன்னா இப்ப ஸ்டாலின் சொல்றாங்க. நம்முடைய முதல்வர் சொன்ன பிறகு ஆயிரம் நாலாயிரம் வந்தா இல்லையா? வந்துச்சா இல்லையா? நல்லா கொஞ்சம் வேகமா சொல்லம்மா, அதுன்னு சொல்ல மாட்டியா? நல்லா ஓடுற மாட்டை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். ஒரு மாடை வந்து ஒரு வண்டி ஓட்டுற மாடை இருந்தாலும் தட்டி கொடுத்தாலும் அது கொஞ்சம் உற்சாகம் ஆகும். அதை கொட்டி பார்க்குறான் எடப்பாடி, கொட்டி பார்க்குறான், ஒன்றும் நடக்காது. ஆக இங்கே சில சில நடவடிக்கைகள் ரெண்டாண்டு காலம் ஐந்து ஆண்டு கால ஆட்சியில பத்தாண்டு கால ஆட்சியில செய்த அவங்க வாங்கின கடனை நாங்க அடைச்சிக்கிட்டு இருப்போம். இப்ப வாங்கின கடனை இப்ப அந்த கடனுக்கு மேல் வாங்கின காரணத்தாலே நாம திருப்பி கடன் வாங்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. இப்ப அதான் ப்ராப்ளம். பணம் பணம் இல்லை பணம் இல்லை காரணமே அவர்கள் அந்த லிமிட்டுக்கு அளவுக்கு மேலே கடனை வாங்கின பிறகு அதை மீறி வாங்கக்கூடிய சக்தி நமக்கு கடன் வாங்குவதற்கு சக்தி கிடையாது. அதை குறைத்து தான் இப்போது சிக்கனமாக நடவடிக்கை எடுத்து மக்களுடைய தாங்க சொன்ன வார்த்தையை தன்னுடைய தான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வேண்டும். நிதி நெருக்கடியாக இருந்தாலும் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், அனைவருக்கு காடுகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் கொடுத்து எல்லாம் வாங்கினாங்க இல்லையா?
அவர் கொடுத்தார்கள். ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ வெல்லம், ஒரு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி, ஆயிரம் ரூபாய் பணம். இப்ப மாசம் கரும்பு வேற, கரும்பு வேற. ஆக கரும்பு வேற, எல்லாருக்கும் கரும்பு வாங்கி கொடுத்து, கரும்பு நல்ல கரும்பா வாங்கி கொடுக்கணும். பார்த்தா நம்மால் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தான் பாவம். அண்ணா திமுக ஆட்சியா மொத்த மொத்தம் கரும்பு அடிச்சுட்டு போனாயா. திமுக ஆட்சியில யாரும் கட்சிக்காரன் கரும்பை தான் பார்த்துட்டு இருக்கான். அண்ணா திமுக ஆட்சியா துட்டு அடிச்சுட்டு போட்டான் ஒருத்தன். நம்முடைய மாவட்டத்தில் அண்ணா திமுக ஆட்சிக்காரன் எவ்வளவு அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியும். திமுக காரன் வேடிக்கை பார்த்து தான் உட்காந்துட்டான். ஆக அதிகாரிகள் முப்பது, நாங்க அஞ்சு அடி ஆறு கரும்பு இருக்கா, உயரமா இருக்கா? நான் வேற சொல்லிட்டேன் முப்பத்தி மூணு ரூபாய் கரும்புன்னு சொன்னா நம்ம விவசாயிகள் கரெக்டா பிடிச்சிடலாம், கரெக்டா டெக்னிக்கா பிடிச்சிடலாம். ஆக கரும்பு விவசாயிகளுக்கு நல்லா செஞ்சுவோம். இப்ப விவசாயத்துல பார்த்தா நல்லா விவசாயத்துக்கு தண்ணி தண்ணி சம்பாக்க தண்ணி இல்லை தண்ணி இல்லை. வர்ணபாகன் தளபதியுடைய சாதனைக்கு அவர் வர்ணபாகன் கொடுத்து இப்ப விவசாயி நல்ல விவசாயம், நல்ல நெல், நல்ல நல்ல விலை இப்ப. ஆக இப்ப மழை நெருக்கடியாக இருந்தாலும் இப்ப தென் திடீர்னு தென் மாவட்டத்தில் மழையெல்லாம் பெய்யுது, அந்த ஊர்ல திடீர் மழை கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு மேல அங்கே திடீர் எதிர்பார்க்காத செலவு. சென்னையில திடீர்னு மழை பெய்யாத சென்னையிலும் மழை அட்டா மழை பெஞ்சு அங்க மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். தென் மாவட்டத்தில் ஆறாயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆக இவ்வளவு நிதி நெருக்கடியிலும் அவர் செய்தார்கள். மக்களை வாடக்கூடாது. ஏன்னா மக்களை த மக்களை இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் பத்து அஞ்சுன்னு சொல்ல போனா இங்க டி கே டி கே இருக்காரு, பத்து வருஷம் எங்களை போட்டு கஷ்டப்பட்டாங்க. இதே தலைவர் ஊரா சுத்தி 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 ஆட்சியில முதலமைச்சர் ஆகிட்டு வீட்டுல உட்காந்துக்க வேண்டியதானே. தலைமை செயலகத்துக்கு போனது ஜெயலலிதா போய் அப்படியே ஊர் ஊரா பார்த்துதா, இல்ல ஊர் ஊரா பார்த்துதா? நீ கல்லாப்படி சிங்கார எடப்பாடிக்கு போய் பார்த்தாங்க. கொரோனா காலத்தையும் விட்டு விட்டு வெளில வரல. இங்க கொரோனா முடிஞ்ச பிறகு அப்படி அதிகாரிலாம் செக்அப் பண்ணி யாரையும் கிட்ட விடாம அவன் கிட்ட கேடுக்கே தெரியாது அந்த அந்த அளவுக்கு. ஆக சுத்தல. இப்ப நாங்க ரெண்டரை வருஷம் வந்து நாங்களாம் மு இங்க முதலமைச்சர் ஆகிட்டு இப்ப முதலமைச்சர் ஆகிட்டு ஊரை சுத்துறாரு. அவர் உடல்நிலை உடல்நிலை விட்டாலும் மக்களை சந்திக்கக்கூடிய தலைவராக இருக்கிற காரணத்தால் மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களை அந்த குறிப்பிட்ட காலத்தில் செய்து கொடுக்கின்றார்கள். ஆக அத்தகைய தலைவருடைய உழைப்புக்கு நாம் வணங்க வேண்டும். அவர் நல்ல அவர் நல்ல இன்னும் சொல்ல போனால் இந்த மக்களை சந்திக்க நினைப்பார். போறாரு போறாரு இங்க போறாரு, நாளைக்கு கூட திருச்சிக்கு போறாரு. நாளைக்கு அவனை கொடியேற்றதுலாம் அதை முடிச்சுட்டு அங்கே திருச்சிக்கு போறாரு. நேற்றைக்கு இங்கே மதுரைக்கு போயிட்டு ஜல்லிக்கட்டு அரங்கத்தை கடந்த ஆண்டு அறிவித்த திட்டம் இந்த ஆண்டு திறந்து அதை மக்கள் இங்கே பயன்பாட்டுக்கு வருகிறது.
ஆக கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இங்கே வாக்குறுதி அளித்த தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்த முதல்வர்கள் இந்த ரெண்டரை ஆண்டு காலத்திலே அனைத்தையும் நிறைவேற்றி சாதனை படைத்த தலைவர் அவர் வழியில் நாம் இந்த கடலூர் நாடாளுமன்றத்தை முழுமையாக வெற்றி பெற வைக்க வேண்டிய பணி நம்முடைய தோழர்களுக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக பதவியில் இருக்கின்றவர்களும் பதவியில் இல்லாதவர்களை அரவணைத்து அரவணைத்து செல்ல வேண்டும். எப்படி முதல்வர்கள் நடத்த ஆட்சி நடத்துகின்றார்களோ, எப்படி கூட்டணி கட்சிகளை அரவணைத்துக் கொண்டு இன்றைய தினம் எப்படி அவர்கள் அவர்கள் அரவணைத்து எப்படி தேர்தல் பத்தாண்டு காலம் நம்முடன் பயணித்த கூட்டணியை இன்று வரையில் அவர் அரவணைத்துக் கொண்டு அழைத்து செல்கின்றார்களோ, அதே போல நம்முடைய நிர்வாகிகளும் நாம் அரவணைத்துக் கொண்டு அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு நம்முடைய தேர்தலை பொது எதிரியை சந்திக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.